ஏய் இந்தாம்மா முக்காடு போட்ட பொண்ணே, நீ தானம்மா இந்த கடையில் வேலை பார்க்குற? எங்கே பணம்லாம் எங்கே வச்சிருக்கிறீங்க? லாக்கர் எங்கே இருக்குது?
திருடனு திருடனு எனக்கு அதெல்லாம் தெரியாதுன்னு எங்கள் ஓனருக்கு தான் தெரியும்.
ஏய் இப்போ ஒழுங்கா சொல்றியா இல்லை சுட்டு கொல்லவா?
அண்ணா அதெல்லாம் சத்தியமாக எனக்கு தெரியாதுண்ணே. வேலைக்கு வந்தால் இங்கே நின்று கஸ்டமர் கிட்ட நகையை காட்டுறது மட்டும்தானே என் வேலை.
சரி, அப்போ உங்க ஓனர் எங்க இருக்காரு?
இந்த எதிர்க்க ஒரு ரூம் இருக்குல்லண்ணே, அங்கே தானே அவர் இருப்பார்.
ஏம்மா உங்கள் ஓனர் என்ன லூசா? இவ்வளோ தூரம் நடந்துட்டுருக்கு, வெளியில் வராமல் உள்ள என்னம்மா பண்ணிட்டு இருக்கேன்?
ஏய் இங்க நான் கேட்கறதுக்கு மட்டும்தான் பதில் சொல்லணும். தேவையில்லாம யாராவது பேசுனீங்க வாயிலே சுட்டுருவேன்.
அண்ணா வாயில சுற்றாதீங்க, நான் தெரியாமல் பேசிவிட்டேன். இதுக்கப்புறம் வாயே திறக்க மாட்டேன்.
ஏய், இந்தா பொண்ணே எந்திரி, உங்க ஓனர் ரூமை காட்டுவா.
அண்ணா துப்பாக்கி அந்த கையில் பிடிச்சிக்கோங்கண்ணே, தப்பி தவறி சுற்றாதீங்கண்ணே.
டேய் முட்டைக்கண்ணா, நான் உள்ள போயிட்டு வர வரைக்கும் இவங்க எல்லாத்தையும் பார்த்துக்கணும். யாரும் ஒரு இன்ச்சும் கூட இந்த இடத்த விட்டு நகரக்கூடாது, சரியா? அப்படி ஏதாவது நகர்ந்தாங்க துப்பாக்கி எடுத்து ஒரே போடு, புரியுதா?
ஆ நீங்கள் போங்க பாஸ், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
ஆ நட நட, என்னை ஏமாத்தி அப்படியே ஓடலான்னு பார்த்தா காதுலயே சுட்டுருவேன். மூணு பேரும் கழுத்துலயும் காதுலயும் என்னென்ன போட்டிருக்கீங்களோ கழட்டுங்க.
ஐயா நாங்களே ஏழைப்பட்ட குடும்பம்யா, ஒன்றும் இல்லையா, இந்த மஞ்சள் கயிறு மட்டும்தான் கிடக்குது.
ஆமா, ஏழைப்பட்ட குடும்பத்துக்கு நகைக்கடையில் என்ன வேலை?
ஐயா, சத்தியமாக ஒன்றும் இல்லையா. நகை சீட்டு ஒரு வருஷமாக போட்டு ஒரு நகை எடுக்கலான்னு வந்தேன், அதையும் தான் நீங்கள் வந்து பிடுங்கிட்டு போக போகிறீங்களே.
இந்தம்மா பேண்ட் சட்டை, நீ ஏதாவது வச்சிருக்கியா இல்லையா?
அண்ணே அண்ணே முட்டை கண்ணு அண்ணே, சத்தியமாக என்கிட்ட ஒன்றும் இல்லைண்ணே. அந்த அக்காவாவது மஞ்சள் கயிறு போட்டிருக்காங்க, என்கிட்ட அதுவும் கூட இல்லை.
ஏண்டி கீதா, அதான் கழுத்தில் தாலி போட்டிருப்பியே, எங்கடி?
அட நான் ட்ரெஸ்ஸை மாற்றும் போது அதையும் கழட்டி வச்சுட்டு வந்துட்டேன்க்கா. மாடல் ட்ரெஸ்ஸில் எதுக்கு மஞ்சள் கயிறை போட்டு சுற்றணும்னு.
நல்லா இருப்பியாடி நீலாம்?
இங்கேருமா, நீ மட்டும் ஏமா அழுதுட்டே இருக்க?
அண்ணா அண்ணா உங்கள் முட்டை கண்ணை பார்த்தா எங்கள் அண்ணன் மாதிரியே இருக்குதுண்ணே.
அடியாத்தி, இவன் என்ன திருடனை சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கிறா?
என்னம்மா சொல்ற?
ஆமாண்ணே சத்தியமாக சொல்கிறேண்ணே, எங்கள் அண்ணன் சின்ன வயசுலேயே செத்து போயிட்டாரு. அப்படியே உங்களை மாதிரியே இருப்பாங்கண்ணே. இந்த கண்ணு ரெண்டும் அப்படியே எங்கள் அண்ணன் தானே. என்ன பண்ணுறது, என் வயிற்றுல இருக்க பிள்ளைங்க கூட பார்க்காம போய் சேர்ந்துட்டாரே.
ச்சே, உன்னை பார்க்கவே கஷ்டமா இருக்குதுமா.
அட லூசு பையன், அவதான் ஏதாவது சொல்றானா, இவனும் நம்பிட்டுல இருக்கிறேன்.
கேக்கா இவனை பார்த்தா ஏதோ சென்டிமெண்ட்டுக்கு லாக் ஆகுற மாதிரி இருக்கு. ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி இவனை எப்படியாவது வலைக்குள்ள போட்டு அவனோட பாஸ் வர்றதுக்குள்ளேயும் எஸ்கேப் ஆயிரணும்க்கா இங்கேருந்து.
அப்படிங்கிறியா? இப்ப பாரு ஏன் நடிப்ப. எங்கடா போன? இந்த அக்கா விட்டுட்டு எங்கடா தம்பி போன?
அட நம்ம பாக்கியா அக்காவும் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க போல.
அம்மா குண்டம்மா, உனக்கு என்னமாச்சு?
முட்டைக்கண்ணு தம்பி, உன்னை பார்த்தா அப்படியே சின்ன வயசுல வீட்டை விட்டு ஓடி போனேன் என் தம்பி மாதிரியே இருக்குதுப்பா. அதான் உன்னை பார்த்தோன்னே என் தம்பி ஞாபகம் வந்துருச்சு. சின்ன வயசுல நாங்கள் எப்படிலாம் விளையாடுவோம் தெரியுமா?
அக்கா அழாதீங்கக்கா, அக்கா அழாதீங்கக்கா. உங்க நிலைமை கேட்டா எனக்கே கஷ்டமா இருக்கு. நீங்க வேணா என்ன உங்க தம்பியா நினைச்சுக்கோங்களேன்.
லூசு பையன், அவளுங்க தான் ஏதாவது ரீல் ரீலாக சுற்றுறாளுங்கன்னா இவனெல்லாம் சேர்ந்துக்கிட்டு அழுகுறேன்.
ஆமாப்பா தம்பி, அடுத்த மாசம் என் பிள்ளைய ரெண்டுக்கும் காது குத்து வச்சிருக்கிறேன். என் தம்பி இருந்தா அவன் மடியில உட்கார வச்சு காது குத்தலான்னு பார்த்தேன். இப்ப பாரு, யாருமே இல்லாத அனாதை மாதிரி நிக்க வேண்டியதா போச்சு. கடவுளே, உனக்கு கண்ணு இல்லையா? என் தம்பி சீக்கிரம் திரும்பி வந்துடக்கூடாதா?
இப்ப ஏமா தங்கச்சி நீ அழுகிற?
இல்லைண்ணே, என் பிள்ளை பிறந்துட்டா பேர் வைக்கிறதுக்கு சக்கரை தண்ணி தொட்டு வைக்கணும். எங்கள் அண்ணன் கையால் வைக்க சொல்லலான்னு பார்த்தேன், அவன் தான் இல்லையே. என்ன பண்ணுவேன் கடவுளே. அப்புறம் என் பிள்ளைக்கு எங்கள் அண்ணன் மடியில் உட்கார வச்சு தான் காது குத்தணும். இதெல்லாம் நடக்காம போயிருச்சே.
வேணாமா வேணாம், போதும் தாயே நிறுத்துங்க. தயவு செஞ்சு இதுக்கு மேல ரெண்டு பேரும் அழுகாதீங்க. நீங்க வடிக்கிற ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் என் நெஞ்சில வந்து ஈட்டி பாயிற மாதிரி இருக்கு. இந்த கல் மனசையும் கரைய வச்சிட்டீங்களே. உங்க ரெண்டு பேரோட பாசத்தை பார்க்கும்போது எனக்கு இப்படி ஒரு அக்கா தங்கச்சி இல்லாம போயிட்டாங்களேன்னு தோணுதுமா.
சத்தியமாக இவன் கிறுக்கண்ண, திருடுறதுக்கெல்லாம் இவன் லாக்கியே கிடையாது.
அண்ணன், அப்போ என்ன உங்கள் தங்கச்சியா ஏற்றுக்கிறீங்களா? நான் எது கேட்டாலும் செய்வீங்களா எனக்காக?
கேளுமா தங்கச்சி கேளு, உனக்கு என்ன வேணும்னு கேளுமா.
அண்ணன், எங்கள் வீட்டுக்கு ஃபோன் போட்டு இப்படி ஒரு அண்ணன் எனக்கு கிடைச்சிட்டாருன்னு எங்கள் வீட்டில் சொல்லணும்னு.
இதெல்லாம் கேட்கணுமாமா? அண்ணன் கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிக்கமா.
கீதாக்கா, என் ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுக்கா. நீங்கள் என் வீட்டுக்காருக்கு ஒரு ஃபோன் போடுங்கக்கா.
அக்கா அக்கா சொல்லுக்கா, என்னாச்சுக்கா உனக்கு?
ஒன்றும் இல்லைப்பா, கொஞ்சம் தண்ணி வேணும்ப்பா, தொண்டை அடைக்கிற மாதிரி இருக்கு.
எடுத்துட்டு வரேன்க்கா, எடுத்துட்டு வரேன், ஒரே ஒரு நிமிஷம்.
சீக்கிரம் சீக்கிரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோனை போடு.
ஹலோ போலீஸ் இன்ஸ்பெக்டரா, நான் மேலே தெரு நகைக்கடையிலேருந்து பேசுகிறேன்ப்பா. இங்கே திருடன் பூந்துட்டாங்க. ஆமாம், எங்களையெல்லாம் பிடிச்சி வச்சிருக்காங்க. கொஞ்சம் சீக்கிரம் வரீங்களா? சீக்கிரம் வாங்க.
கீதாக்கா சொல்லிட்டியா?
சொல்லிட்டேன் நெட்டவள்ளி, இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் இங்கே இருப்பாங்க. அக்கா அக்கா அந்த லூசு பையன் வர்றாங்க்கா.
கொஞ்சம் சீக்கிரம் தண்ணி கொடுங்களேன்.
இதோ வந்துட்டேங்க்கா உங்க தம்பி. இந்தாங்க தண்ணி குடிங்க.
கொண்டாப்பா கொண்டாப்பா. ரொம்ப நன்றி தம்பி. நீ வெறும் வாய் வார்த்தையா மட்டும் என்ன அக்கான்னு சொல்லலை, நிஜமாவே என்ன அக்கா நினைச்சதுனால தானே எனக்கு தண்ணி கொடுத்து என் உயிரை காப்பாத்திருக்க. சத்தியமா இந்த உதவியை நான் மறக்க மாட்டேன்ப்பா.
அக்கா உங்களுக்காக ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்க முடியாத தம்பியா போயிருவேனாக்கா நானு. டேய் முட்டைக்கண்ணா, என்னடா டம்ளரோட நின்றுட்டு இருக்க? நகை ஏதாவது இவங்க கிட்ட இருந்து பறிச்சியா இல்லையா? பாஸ் சாரி பாஸ், இவங்க என்ன பாசத்தால கட்டி போட்டுட்டாங்க பாஸ். இவங்க கிட்ட இருந்து என்னால எதையும் எடுக்க முடியல. டேய், திருட வந்த இடத்துல பாசத்தெல்லாம் பார்க்காதன்னு உன்கிட்ட ஆயிரம் தடவை சொல்லியிருக்கிறேன். சரி, நான் உள்ள ரெண்டு பேரையும் கட்டி போட்டுட்டு இருந்த பணத்தை நகையெல்லாம் இந்த மூட்டையில சுருட்டியாச்சு. சீக்கிரமா போவோம். ஐயோ போலீஸ், முட்டைக்கண்ணா மாட்டிக்காத, ஓடியா.
சார் வாங்க சார், வாங்க சார். நல்ல வேளை தெய்வம் மாதிரி எங்களை வந்து காப்பாத்துனீங்க சார்.
டேய், உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த துரைசங்கர் கடையில இருந்து திருடுவீங்க?
போலீஸ்கார் போலீஸ்கார், எங்கள் படத்தில் வர்ற மாதிரி எப்பவும் போல் லேட்டாக வருவீங்களோன்னு பயந்துட்டே இருந்தோம். நல்ல வேளை கரெக்ட் டைமுக்கு வந்து எங்களை காப்பாற்றிட்டீங்க போலீஸ்கார்.
நீ தான் ஃபோன் பண்ணதாம்மா? நீங்க மூணு பேரும் கடையில இருக்கீங்களா இல்லை வேற யாராவது பிடிச்சி வச்சிருக்கானுங்களா?
சார் நாங்கள் மூணு பேர் இங்கே இருக்கோம் சார். உள்ள ரூமுக்குள்ளே இந்த கடை ஓனர் இங்கே வேலை பார்க்குற பிள்ளையும் கட்டி போட்டுட்டு நகையெல்லாம் அந்த மூட்டையில் கட்டி கொண்டுட்டு வந்திருக்கான் சார்.
ஓ அப்படியா? இவங்கள நான் பாத்துக்கிறேன். நீங்க யாராவது உள்ள போய் உள்ள இருக்கவங்களை கூட்டிட்டு வாங்க.
இதோ நான் போகிறேன்.
ஆ வாங்க சார், நீங்கள் தான் இந்த கடைக்கு ஓனரா?
ஆ ஆமாங்க சார், நான் தான் இந்த கடையோட ஓனர் சார். நல்ல வேலை சார், கடவுள் மாதிரி வந்து காப்பாத்துனீங்க.
நன்றிலாம் எனக்கு சொல்கிறத விட பின்னாடி இருக்க அந்த மூணு பேருக்கு சொல்லுங்கள். அவங்க தான் கரெக்ட் டைமில் உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க.
ரொம்ப நன்றிங்கம்மா.
இந்த ஒரு சேட்டு முழு நகைக்கடையை காப்பாற்றி கொடுத்துருக்கோம், என்ன பொசுக்குன்னு நன்றி சொல்றீங்க?
ஆமாம், நன்றிலாம் எங்களுக்கு வேண்டாம். ஆளுக்கு ஒரு பவுனில் செயின் கொடுத்துருங்க. ஆமாம்.
ஆ பண்ணிடலாமா பண்ணிடலாமா.
ஓகே சார், நீங்கள் என் கூட வந்து ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துருங்க. இவங்களை ஜெயிலில் பிடிச்சி தள்ளிடுவோம்.
இந்தம்மா பாப்பா, அதான் திருடுங்களை போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சு, அப்புறம் ஏன் பாப்பா நீ சோகமா இருக்க? இல்லைங்கக்கா, இன்னைக்கு எங்கள் சம்பள நாள். இந்த பிரச்சனையில் எங்கள் ஓனர் வேற எனக்கு சம்பளம் போட மறந்துட்டாருக்கா. அட இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குல்ல பாப்பா, அவர் எப்படி இதெல்லாம் பாப்பாரு? அதெல்லாம் வந்து சம்பளம் கரெக்டாக கொடுத்துருவாரு, கவலைப்படாத நீ ஒன்றும். ஆ சரிங்கக்கா. எப்பாடா, நல்ல வேளை மணி பிரஸ் எடுத்து ஒழிச்சு வச்சுட்டோம்.
பாக்கியாக்கா, மணி பிரஸ் இப்போ எங்கேருந்து எடுத்தீங்க?
ஆமாண்டி, திருடன் உள்ளே வந்ததை பார்த்தனையும் படக்குன்னு எடுத்து ஜாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிட்டேன்.
ஆ, நீங்கள் உங்கள் விஷயத்தில் கரெக்டாக இருக்கிறீங்க.
அட சும்மா வெறும் மணி பிரச்சனை நினச்சிட்டியாக்கும், உள்ள காசு இருக்குதுல்ல.
இங்கே பாப்பா, இப்போ நாங்கள் கிளம்பி போகிறோம். நாளைக்கு மறுபடியும் திருப்பி வருவோம். இந்த அக்காவுக்கு எடுக்க வேண்டிய நகையை எடுத்துட்டு உங்கள் ஓனர் எங்கள் ஆளுக்கு ஒரு ஒரு பவுன் நகை போடணும், அதையும் வாங்கிட்டு போவோம். உங்கள் ஓனர் வந்ததுக்கப்புறம் சொல்லிடு சரியா?
ஆமாம், மறக்காமல் சொல்லிடுமா.
ஆமா பாப்பா, நான் எடுத்து வச்ச நெக்லஸை அப்படியே பத்திரமா வச்சிருங்க. நாங்கள் நாளைக்கு வந்து எடுத்துக்கிறோம். இன்னைக்கு எடுக்க வேணாம், சகனமே சரியில்லை. சரிங்கக்கா.